Welcome to Erodesanthippu YouTube channel. இப்போ நம்ம பார்க்குறது எங்கன்னா ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலை தான். இந்த மலையில் பாருங்கள், ஒரு மலைக்கு பின்னாடி ஒரு மலை எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? பார்த்தாலே நல்லா பசுமையாக இருந்தது. இப்போ எல்லாம் நல்லா தண்ணி இல்லாதனால ரொம்ப காஞ்சி கிடக்குது. பசுமையாக இருக்கிற டைமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இது இப்போ நீங்கள் ஒன்று புதுசாக ஒன்று பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? இது போயிட்டு வந்தோம், நல்லாயிருக்கு. சும்மா ஒரு நாள் என்ஜாய்மெண்ட்டுக்காக போனோம்.